மண்ணை தூக்கிட்டு என்னால் ஏறவே முடியல. எப்படியும் இது ஒரு ஐம்பது கிலோ வெயிட் இருக்கும் நிஜமாக தான். பாருங்கள், இப்போ மணி வந்து கேட்டால் பன்னெண்டு எட்டாவது. பார்த்தீங்களா, கஷ்டமாக இருக்குது ரொம்ப. மக்களே பாருங்கள், நான் உங்க Keela Kumar. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நைட்டு ஒரு மணி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு மண் ஏற்ற போகிறோம். பாருங்கள் இந்த பில்டிங்கில். நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க மக்களே, மணி பன்னெண்டுன்னு பாருங்கள், மணி எத்தனை பாருங்கள், தெரியுதா? நைட்டு பன்னெண்டு மணி. இத்தனை மணிக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு மண் ஏற்றுறேன் பாருங்கள். கஷ்டப்பட்டு படியேறுறேன், ஏறவே முடியல பாருங்கள். மணி நைட்டு பன்னெண்டு மணி நைட்டு பன்னெண்டுன்றதுனால தான் யாரெல்லாம் தூங்கியிருக்காங்க பாருங்கள். தெரியுதா? நான் ஒன்றும் போய் சொல்ல, மணி வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி தான். பாருங்கள், மக்கள் எல்லாம் தூங்கிட்டாங்க, ஒரு சவுண்டு கூட இல்லை பாருங்கள். இப்போ பார்த்துக்கோங்க நீங்களே, மணி நைட்டு பன்னெண்டு மணி. ஒரு யூனிட் மண். அப்பா அப்பாடி, தோல் வலிக்க வலிக்க எப்படி கஷ்டப்பட்டு தூக்கிட்டு ஏறுறேன் பாருங்கள் மக்களே. மணி கரெக்டாக பாருங்கள், பன்னெண்டு மணி. தெரியுதா? இப்படிலாம் நைட்டு பகல்னு கூட பார்க்காம கஷ்டப்பட்டு தான் நான் வந்து சம்பாதிக்கிறேன். ஆமாம், ஆனால் எங்கள் அப்பா இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் குடிச்சிட்டு எங்கள்கிட்ட சண்டை வளர்த்துட்ருக்காரு. அவரும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாரு, கொத்தனார் வேலை செஞ்சு. ஆனால் குடிச்சிட்டு எங்கள்கிட்ட சண்டை வளர்க்குறாரு மக்களே. நிஜமாக தான் குடிச்சு குடிச்சிட்டு எங்கள்கிட்ட சண்டை வளர்க்குறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேசவும் முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் பாருங்கள் மக்களே, இந்த மண்ணை ஒன்றும் பக்கத்துலேருந்து பக்கத்தில் எடுத்து வந்து கொட்டல. கீழே பாருங்கள், மூணாவது ஃப்ளோர் இது. கீழே பாருங்கள், மண்ணை பாருங்கள், ஆ இருக்குது பாருங்கள் கீழே. அந்த மண்ணை தான் கஷ்டப்பட்டு படி ஏறி எடுத்துகிட்டு வந்து இங்கே கொட்டிருக்கேன். தெரியுதா மக்களே? இப்போ நீங்களும் நினச்சி பாருங்கள், அப்போ நீங்களும் நினச்சி பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தோலை தூக்க முடியாமல் தூக்கி எடுத்து வந்து இந்த மண்ணை கொட்டியிருப்பேன்னு. ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது மக்களே, மண்ணை கீழேருந்து மேலே ஏற்றுறது. அப்பா, இந்த அளவுக்கு வந்து வேர்க்குது. வெய்ய நேரத்துலேயே இந்த அளவுக்கு வேர்க்காது, இப்படி இந்த நைட்டில் எப்படி வேர்க்குது பாருங்க.
பார்த்தீங்களா மக்களே? ஆமாம் பாருங்கள், எந்த ஒரு மக்களும் ஒரு சவுண்டு கூட போடல பாருங்கள். மணி பன்னெண்டாவது, எல்லாம் பாருங்க மூச்சுக்கிட்டா இருப்பாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. நிஜமாக தான் மக்களே, எல்லாம் கஷ்டப்பட்டு தான் நான் மண் ஏற்றுறேன் பாருங்கள். ஒரு யூனிட் மண் ஏற்றிருக்கேன் பாருங்கள், தெரியுதா? இப்போ எப்படி ஆஃப் பண்ணி மக்களே, ஒரு பொண்ணை தூக்கிட்டு கூட ஈஸியாக போயிடலாம் பாருங்க. ஆனால் அந்த மண்ணை தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே, படியெல்லாம் ஏறும்போது. நிஜமாக தான். நீங்கள் யாராருக்கோ சப்போர்ட் பண்ணுறீங்க, மறக்காமல் இந்த கஷ்ட வாழ்க்கைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சரியா மக்களே, பாய்.